நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன், நைன்த் ஸ்டாண்டர்ட் ஹோலி ஏஞ்சல்ஸ் கான்வென்ட்ல இங்கே படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து சினிமாவில் நடிக்கணும்னு நான் நினைக்கல. நான் ஆர்வம் எப்பவுமே டான்ஸ் ஆடினா சின்ன வயசுலேருந்து ரெண்டு வயசுலேருந்து மூணு வயசுலேருந்து டான்ஸ் மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடுவேன். அந்த மாதிரி தான் ஒரு ஸ்கூலில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து நான் வந்து டான்ஸ் பண்ணேன். அது எப்படியோ தற்செயலாக திரு ஆர் எஸ் மனோகர் அவர்களுக்கு ஃபோட்டோகிராஃபர் வந்து எனக்கும் ஃபோட்டோ எடுத்தாங்க ஸ்கூலில். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் மனோகர் சாரும் ஒரு ஷூட்டிங் இருக்கும்போது அவர் கொண்டு போய் மனோகர் சார் கிட்ட ஃபோட்டோ கொடுத்துருக்காரு. இப்போ தற்செயலாக எம்ஜிஆர் அவர் வந்து கொண்டாந்து போய் பார்த்துருக்காரு. பார்த்தா என்னுடைய இது யார் வைக்கணும் எனக்கு அப்படியே கலந்துருந்தது ரெண்டு படம். அது யார் இவங்க உங்க நாடகத்தில் நடிக்கிறாங்களான்னு கேட்டாராம். இல்ல இல்ல, அதை போட்டோகிராஃபரை கூப்பிட்டு கேட்கும்போது இவங்க வந்து ராஜா ராமநாதபுரம் ராஜா மகள், ஹோலி ஏஞ்சல்ஸ் காலேஜ்ல போது அது படிச்சுட்டு இருக்காங்க. அப்படியா, அப்போ நடிப்பாங்களான்னு கேளுங்க, எனக்கு ஹீரோயின் வேணும் அப்படின்னு. அப்போ எனக்கு பதினஞ்சு வயசு தான். அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி மனோகர் சார் கேட்டாரு. அப்பா அம்மா சொன்னாங்க, இல்லைங்க நடிக்க மாட்டாங்க, படிக்கணும், அட்லீஸ்ட் ஒரு டிகிரியாவது வாங்கணும், படிக்க மாட்டாங்க நடிக்க மாட்டாங்கன்னு. இது அப்புறம் மனோகர் சார் வீட்டுக்கு வந்து வற்புறுத்தி எங்களை எம்ஜிஆர் பிக்சர் ஆஃபீஸ் கூட்டிட்டு போனாரு. அப்போ சொன்னாரு, தலைவர் சொன்னாரு, இல்லை அவங்க அப்பாவை எனக்கு நல்லா தெரியும், அவரும் மினிஸ்டரா இருந்தவர் தான், காமராஜர் அவர்கள் கவர்மெண்ட்லயும் ராஜாஜி அவர்கள் மந்திரி சபையில மினிஸ்டரா இருந்திருக்காரு, உங்க குடும்பத்துக்கு எந்த குறைச்சலும் வராது அப்படின்னு. ஏம்மா உனக்கு நடிக்க ஆசையா அப்படின்னாரு. ஆஹ் எனக்கு ஆசைங்க, ஆனா அம்மா தான் வேண்டான்றாங்க அப்படின்னு. அப்போ வந்து சரி அம்மா கிட்ட ஒரு ஒரு ஒன் ஹவர் கன்வின்ஸ் பண்ணாரு. அம்மா என்ன பார்த்தாங்க, நானும் நடிக்கிறேன் சரின்னு ஒத்துக்கிட்டேன். அப்படிதான் நடிக்க வந்து ஆக்சிடென்டா வந்துட்டேன் நடிக்கிறதுக்கு. அதனால தான் நான் சொல்றேன், எனக்கு ஆர்வம் இருந்தது தவிர இப்படி இவ்வளோ ஒரு பெரிய புகழ் அடைய வேணும், இல்லைன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட ஃபர்ஸ்ட் படம் அதுவே அவரா தேர்ந்தெடுத்து வற்புறுத்தி, அதான் சொல்லுவாரு. நிறைய நடிகைகள் வந்து என்கிட்ட சான்ஸ் கேட்பாங்க, நானும் அவனை வற்புறுத்தி நடிக்க வைக்கிறேன், அதனால உன் ஃபர்ஸ்ட் நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன், மற்ற நடிகைகள் ஹீரோயின்ஸ் எல்லாம் வெளியே நடிச்சுட்டு தான் என்கிட்ட வந்தாங்க, நீ தான் ஃபர்ஸ்ட் நான் இன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு புதுமுகம், நீ நல்லா பேர் வாங்கணும், கடைசி நீ நல்ல புகழ் வாங்கணும்னா எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் தான் என்னுடைய என்ன சொல்ல கல்லாய் என்ன இருந்த என்னை சிற்பமாக செதுக்கியவர். எல்லா சினிமாக்கு என்னென்ன தேவை. ஏன்னா முதல் படமே பாருங்க எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பேனரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் ஹீரோ. ஷூட்டிங் தான் வெளிநாட்டுல, ஜப்பான், ஹாங்காங், சிங்கப்பூர். சிங்கப்பூர்ல கூட சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பப்பா அந்த டைகர் பாம் கார்டன்ஸ்ல எடுத்தது நல்லா ஞாபகம் இருக்கு. சிங்கப்பூர் போகும்போதெல்லாம் எனக்கு பார்க்கும்போதெல்லாம் அந்த டைகர் பாம் கார்டன்ஸ் ஞாபகம், நாங்கள் சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் ஞாபகம் வரும். சிங்கப்பூர் மலேசியால நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அதான் அங்க போனாவே இந்த சிராங்கூன் ரோட் சைடு போனாவே எப்படி இப்போ கூட லாஸ்ட் இயர் கூட நான் போயிருந்தேன் சிங்கப்பூர், எல்லாரும் அவ்வளோ அன்பா பழகுவாங்க. பட் சிங்கப்பூர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஊரு. நான் ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் அங்க கூட சிக்குமங்க சிக்குமங்க சச்சப்ப சாங்குக்கு எம்ஜிஆரோட வந்திருக்கேன். அப்பவே அவ்வளோ அன்பை போய்வாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த அன்பை என் மேல காட்டுறாங்க சிங்கப்பூர் மக்கள் ஆகட்டும், மலேசியா மக்கள் ஆகட்டும், எல்லாருமே என் மேல. அன்னைக்கு அங்க சைனீஸ் கூட இருக்காங்க, எம்ஜிஆர் பிடிச்சாங்க சைனீஸ் எம்ஜிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் என் ஃபேன்ஸ். அது எனக்கு ஒரு பெரிய பெருமை இல்லையா? அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அப்படி புரட்சி தலைவரோட அப்படியே அப்படி முதல் படமே. அப்புறம் எங்க அம்மா சொன்னாங்க, இல்ல படிச்சு முடிக்கணும் நீ என்ன. சரி அப்போ சொன்னாரு, சரி வந்ததுக்கு அப்புறம் நீ போய் எழுது, பிரைவேட்டா எழுது எக்ஸாம்னாரு. ஆனா அந்த படம் முடிச்சு வரும்போது கூட நாலஞ்சு படம் அவரோடய புக் ஆயிட்டேன். பிளஸ் தெலுங்கு படம், அந்த படம், இந்த படம், நிறைய படம். அதாவது அதனால திரும்பி பார்க்கவே நேரம் இல்லாம போயிடுச்சு. என்னுடைய எல்லா புகழுக்கும் காரணம் எம்ஜிஆர் தான். அதான் இன்னைக்கு வரைக்கும் என்ன எம்ஜிஆர் லதான் தான் கூப்பிடுவாங்க ஜென்ரலா. லதா அது ஒரு பெரிய பெருமை, எத்தனை பேருக்கு கிடைக்கும், அதை நான் பெரிய பெருமையாவே கருதுறேன். ஏன்னா அவர் வந்து ஏழைகளின் இறைவன். அவர் நடிகரா இருக்கும்போதும் சரி சக்கரவர்த்தியா திகழ்ந்தார், வசூல் சக்கரவர்த்தி. அவர் படம், அவர் பாடல்கள், அதுல வந்து ஈடு இணையே கிடையாது. இன்னைக்கு கூட இது இன்னைக்கு இருக்கிற இளைய தமிழ் தலைமுறை அந்த பாடல்களை அவர் படங்களை எல்லாம் பார்த்தா பெரிய ஏற்றம் பெறுவார்கள் வாழ்க்கையில. ஏன்னா அவ்வளோ ஒரு கருத்துள்ள பாடல்கள். அவர் பாட்டெல்லாம் பாருங்க, அந்த பாட்டு வேற யாரோ பாடினா வேற மாதிரி இருக்கும். அது எம்ஜிஆர் பாடும்போது ஒரு புத்துணர்ச்சி வரும், எம்ஜிஆர் பாட்டு அப்படின்னு. அது மாதிரி அப்புறம் அரசியலும் சினிமாவும் கலந்துதான் அவருடைய வாழ்க்கை பயணம் இருந்தது. அப்ப அந்த கடைசி படங்கள் நான் வந்ததுக்கு முன்னாடி நடிக்கும் போது தான் கட்சி ஆரம்பிச்சு அவர் கொள்கையெல்லாம் அவர் சொல்ற படங்கள்லாம் நான் நடிச்சேன். கடைசி அவர் சிஎம் ஆன வரைக்கும் ஆன வரைக்கும் ஆற பேர் ரிலீஸ் ஆன படம் தான் மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன், மீனவ நண்பன் போன்ற படங்கள். அதாவது எங்க உலகம் பூரா எம்ஜிஆர் ரசிகர்கள் இருக்காங்க, பக்தர்கள் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பிறந்த நாள் ஆகட்டும், அவருடைய இறந்த நாள் ஆகட்டும், எத்தனை பேர் அங்க அல அலமோது தெரியுங்களா? மெரினா கடற்கரையில போய் பார்த்தாதான் தெரியும். அவர் இருக்கும்போது கூட அவரை உணர முடியல. அவர் வருஷம் ஆக ஆக அவர் புகழ் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என் இதய தெய்வம் எம்ஜிஆர். அது மட்டும் இல்லைங்க, இப்போ அரசியல கூட சொல்லுங்க சார், அது வந்து சினிமால சொன்னதை நேரா செஞ்சு காட்டியிருக்காரு. சினிமால சொன்னதை வந்து சினிமாவோட மட்டும் விட்டுல, அவரு அப்படியே பயணிச்சிருக்காரு. அந்த மாதிரி ஏழைகளுக்கெல்லாம் உதவி இருக்காரு. யார் யாருக்கு என்னென்ன உதவி, அவர் விரோதிக்கும் கருணை காட்டக்கூடியவர் தான் எம்ஜிஆர். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா அவரோட நிறைய பயணிச்சிருக்கேன், நிறைய ஊருங்களுக்கு போயிருக்கேன். லைக் லண்டன், கிழக்கு ஆப்பிரிக்கா, ரஷ்யா, நிறைய ஊருங்களுக்கு போயிருக்கேன். எங்க போனாலும் அவருக்குன்னு ஒரு ஒரு தனி அப்ப அந்த காலத்துல இருந்து ஐயோ எம்ஜிஆர் அந்த ஏர்போர்ட்டுக்கு நிறைய பேர் ரிசீவ் பண்ண வருவாங்க. என்னடா எப்படி எப்படி இவ்வளவு பேர் வராங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்கும். அதாவது அந்த மக்க அவர் ஜனங்க அவர் மேல இருக்க அந்த ஒரு பக்தி, என்னென்ன சொல்லலாம், மரியாதை அப்படின்னு எந்த ஊருக்கு போனாலும் வருவாங்க. ஒரு நாள் நானும் சரவணபவன் லண்டன்ல சாப்பிட போனேன். அது ஈஸ்ட் ஹாமனோட இடம் இருக்கு லண்டன்ல, அங்க சாப்பிட போனேன். நானே ஒரு மூணு மூணு நாலு பேர் என்ன சன்ஸ் இவங்க சாப்பிட போனோம். அந்த சரவணபவன் சாப்பிட்டுட்டு பில் கேட்கறேன். ஐயோ உங்ககிட்ட எல்லாம் நான் பில் வாங்கணும் அப்படின்றாங்க. என்னங்க இது அநியாயமா இருக்கு, வாங்க. ஐயோ தலைவர் நடிச்சுங்கம்மா, உரிமை குரல் படம் நான் சின்ன பையனா இருக்கும் இருபத்தஞ்சு தடவை பார்த்திருக்கேன். நீங்க எங்க ஹோட்டலுக்கு சாப்பிட கனவு எனக்கு ரொம்ப எனக்கு எனக்கு புல்லரிக்குது. உங்ககிட்ட எல்லாம் காசு வாங்க மாட்டேன், நீங்க யாரோட மாணவி, நீங்க என்ன தலைவரோட இருபத்தஞ்சு படம் இருபத்தஞ்சு முறை பார்த்திருக்க அந்த படம் அப்படி. இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் படங்களாகட்டும் அவருடைய பாடல்களாகட்டும் அதை பீட் பண்ண இன்னைக்கு சத்தியமா கிடையாது. இது என்னுடைய அபிப்பிராயம். மக்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க. அதனாலதான் இத்தனை வருஷம் ஆயும் எம்ஜிஆர் பாடல்களை விரும்பி பாக்குறாங்க, எம்ஜிஆர் படங்களையும் இன்னும் விரும்பி பாக்குறாங்க. எம்ஜிஆர் புகழ் என்னைக்குமே நிலைத்திருக்கும். நான் சின்ன பொண்ணு அப்போ அப்ப நடிக்கும்போது சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு ஆசை இருக்கும். மைசூர் ஷூட்டிங் போனா எனக்கு அந்த சாமுண்டேஸ்வரி கோயிலுக்கு போனோம், மைசூர் சில்க் புடவை வாங்கணும், இதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை தான். அப்போ நான் ஷூட்டிங் ஒரு ஆறு அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு கடைசி நாள்னா டைரக்டர் கே சங்கர் உழைக்கும் கரங்கள் படம். அப்ப நாங்க வந்து ஒரு சரி ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. மைசூர் பேலஸ்க்கு சாமுண்டேஸ்வரி கோயிலுக்கு பக்கத்துல தான் இந்த லலித் மஹால் பேலஸ் இருக்கு, அது கொஞ்சம் தூரம் தான் சாமுண்டேஸ்வரி கோயில். அப்ப அங்க ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. நான் கே சங்கர் என்ன சார் நீங்க அஞ்சு மணிக்கெல்லாம் என்ன விட்டுறீங்க, நான் வந்து கோயிலுக்கு போனோம், போய் மைசூர் சில்க் போனோம் வாங்கணும், நான் கோயிலுக்கு போயிட்டு மைசூர் சில்க் போனோம். ஐயோ எப்படிம்மா எனக்கு கடைசி நாள்மா ட்ரை பண்ண முடியாதுமா முடியாதுமா. என்னங்க சார் சரி எப்போ டெய்லி தான் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரு நாள் தானே கேட்கறவங்கள, நானும் கொஞ்சம் எப்படி பண்ணிட்டு இருந்தேன். சரி சொன்னா இல்லம்மா ட்ரை பண்றேன்னு. சரி அஞ்சு அஞ்சரை மணி ஆயிடுச்சு. நான் பேசாம இருந்தேன், அப்படியே இருந்தேன். கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இதா இருந்தது. நான் ஒரு இப்படி இருந்தேன். என்ன அப்படின்னாரு. ஒன்னும் இல்லைங்க அப்படின்னேன். என்ன என்ன ஒரு மாதிரி இருக்கும் ஒன்றும் இல்லைங்க. சரி ஒரு அஞ்சரை மணி பார்த்தாரு. ஆஹ் சங்கர் பரவாயில்ல அப்புறம் எடுத்துக்கலாம், நாளைக்கு எடுத்துக்கலாம், நாளைக்கு ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்றேன் ஷூட்டிங்கு, நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு. சரி கார்ல ஏறு அப்படின்னாரு. இல்லைங்க நான் போறேன், நீ ஏறு அப்படின்னாரு. நேரா சாமுண்டேஸ்வரி கோயிலுக்கு எடுத்துட்டு போ, வண்டி எடுத்துட்டு போனாரு. போ நீ போய் சாமி கும்பிட்டுட்டு வா, நீ சொன்னதெல்லாம் நான் கேட்டேன். சரி அவரும் பாவம் ஷூட்டிங் முடியணும் அந்த எண்ணத்துல தான் வேண்டாம் முடியாதுன்னு சொல்லியிருக்காரு, நாளைக்கு ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் ஷூட்டிங், நீ போ போய் சாமி கும்பிட்டுட்டு வா, நான் மேக்கப்ல இருக்கேன் இப்படி வர முடியாது, நீ போனா நான் அப்படியே ஓடி போய் மேக்கப் பண்ணி போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து சரின்னு வந்துட்டேன் ஹோட்டலுக்கு. அட்லீஸ்ட் சாமி கும்பிட்டோமே, இதுக்கு தான் போக முடியலையே, ஏன்னா இவர் இருந்தாரு எப்படி நாங்க ஷாப்பிங் போறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு ஒரு ஒன் ஒரு மணி நேரம் பொறுத்து வா அப்படின்னாரு. சரிங்க வரேன்னு. நானே எனக்கு ஹேர் ட்ரெஸ்ஸர் டேசின்னு ஒன்று இருந்தேன், எனக்கு கூட இருந்தது. நான் குளிச்சு கிழிச்சு ஷூட்டிங் எல்லாம் மேக்கப்லாம் எடுத்துட்டு குளிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் பொறுத்து எம்ஜிஆர் சார் ரூம் போனால் இந்த மாதிரி ஒரு சிட் அவுட் இருந்தது, உள்ள இருந்தது. அப்புறம் சரி அப்புறம் வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரே ஆச்சரியம், அதிர்ச்சி. ஃபுல்லா மைசூர் சில்க் சாரீஸ் ஒரு நூறு இரநூறு படம் ஃபேக்டரிக்கு ஃபோன் பண்ணி வரவழைச்சிருக்காரு. எனக்கு அப்படியே ஸ்டன் ஆயிட்டானே. சொன்னல மைசூர் சில்க் சாரி வேணா உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ, இங்க இருக்க புலியூர் சரோஜா அப்புறம் டேசி உங்களுக்கு எல்லாம் கூட ஒரு முப்பது படம் சென்னைக்கும் எடுத்துட்டு போ, ஜானகி அம்மா அவங்க அந்த லதா சுதா நிறைய பேர் இருக்காங்க, அங்க போனா அவங்க அவங்களுக்கு எல்லாம் போ, நீ எத்தனை வேணா எடுத்துக்கோ. அவங்க எனக்கு ஒரு முப்பது படம் சென்னைக்கு. எனக்கு அப்படியே நான் உண்மையிலே இது எனக்கு அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன் நானு. என்னங்க இல்லை நீ சொன்னதை நான் கேட்டேன், இது ஒரு சின்ன ஆசை தான், இதை கூட பூர்த்தி பண்ண முடியலன்னா எப்படி அப்படின்னாரு. அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. அது வந்து எதுவும் நீங்க கேட்டிருந்தாலும் எனக்கு அப்படியே வந்துருச்சு, அவ்வளவு நெகிழ்ச்சி ஆயிட்டேன் அப்ப நானு. அந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சா அவருக்கு வந்து அது இல்லை ஈடுபாடு இல்லைன்னா கூட நமக்காக செய்வார். அதான் கட்சி ஆரம்பிச்சது கூட சொன்னாரு, நீ வந்து படத்தை வந்து படத்துல நடிக்காத, தீவிரமா அரசியல் ஈடுபடுன்னு சொன்னாரு. அப்ப எனக்கு சின்ன வயசு, நான் சொன்னேன் இல்லைங்க இப்ப முடியாது, எனக்கு வந்து இன்னும் நிறைய படம் நடிக்கணும் அதெல்லாம் இருக்கும், ஆனா நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன் அப்படின்னாரு. எழுபத்தி ஏழுல வந்து எலெக்ஷன் வர நேரம். அப்ப சொன்னாரு, இப்ப நீ என்ன செய்ய போற, கட்சிக்கு பணத்தட்டுப்பாடு இருக்கு, கட்சிக்கு இப்ப வந்து எனக்கு வந்து எலெக்ஷனுக்கே காசு வேணும் அப்படின்னாரு. தமிழ்நாடு பூரா பத்து பன்னெண்டு இடங்கள்ல நான் நாட்டிய நாடகம் நடத்தி சுமார் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அந்த காலகட்டத்துல கட்சிக்கு அதிமுக நிதியா கொடுத்தேன். அதை தலைவர் நான் மறக்கவே இல்லை. அதனாலதான் நான் சிங்கப்பூர் போய் இது இருந்தப்ப எயிட்டி சிக்ஸ்ல எங்க அம்மா வந்து அப்போலோல நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது நான் சொல்லலை அவருக்கு. சரி, அவருக்கே உடம்பு சரியில்லை அப்பதான் சரின்னு சொல்லலை. அவரே தேடி வந்தாரு. தேடி வந்து எப்படி நீ சொல்லல, அம்மா உடம்பு சரியில்லை, இல்லைங்க உங்களுக்கு கேன்சரு, ஸோ நான் வந்து இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். இல்ல இல்ல அவங்க கையால எத்தனை முறை ஷூட்டிங் நடக்கும்போது அம்மா சமைச்சு அனுப்புவாங்க, எத்தனை முறை நான் சாப்பிட்டுருக்கேன், அதெல்லாம் நீ பண்ணலாமா, பிளஸ் எல்லாருக்கும் நான் கொடுத்தா பழக்கம், நீ கட்சிக்கே எவ்வளவு பண்ணியிருக்கேன், நீ எதுவுமே எதிர்பார்க்கல, உங்க அம்மாக்கு என்ன ஆனாலும் சரி உலகம் போ, உலகத்துல எங்க வேணாலும் கொண்டு போ, அது வந்து என்னுடைய என்னோட பங்களிப்பு தான், நான் தான் காசு செலவு பண்ணுவேன்னு சொல்லி பிசி ரெட்டிக்கிட்டயோ அங்க இருக்க டாக்டர்ஸ் கூட எல்லார்ட்டையும் சொன்னாரு. என்ன ஆனாலும் ஒரு பைசா அவங்க கிட்ட வாங்காதீங்க, நான் தான் எல்லா செலவையும் ஏத்துக்கினேன்னு. அது எத்தனை பேர் செய்வாங்க சொல்லுங்க? அதான் மனித நேயம். நம்ம கேட்டு நம்ம கேட்காம வந்து ஹெல்ப் பண்றதா எம்ஜிஆர். எம்ஜிஆர் புகழ் என்னைக்குமே நிலைத்திருக்கும். அவர் புத்தன் இயேசு காந்தியின் வழியில வந்தவர். வணக்கம்.